ஆனால் இப்போ காட்டுக்கோழின்றது வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து சித்த சிறுவடை, பெருவடை, பெருவடையிலே வந்து பார்த்தீங்கன்னா வெத்துக்கால், கத்திக்கால், கிளிமூக்கு, இது மாதிரி வெரைட்டி நிறைய இருக்குது. சண்டைக்கு பயன்படுத்துகிற பெருவடை ரகம் அது மாதிரி இருக்குது. நம்ம அந்த கோழி இல்லாமல் இது ஃபார்ம் மெத்தடில் பண்ணுறதுக்காண்டி இந்த பிரீடு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதே நம்ம சிறுவடை மாதிரி தானே. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா பொட்டைக்கோழி வந்து ஒன்று முந்நூறு வரைக்கும், ஒன்று முந்நூறுலேருந்து ஒன்று ஐநூறு வரைக்கும் வருங்க. சேவல் பார்த்தீங்கன்னா ஒன்றையிலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் வளருங்க மேக்ஸிமம் வெயிட், அவ்வளோதாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஊர் சிறுவடை கோழியெல்லாம் வந்து பண்ணைக்குள்ளே அடைச்சி வளர்க்க முடியாதுங்க. ஒரு வீட்டுக்கு ஒரு பத்து கோழியோ ஒரு இருபது கோழியோ வெளி மேய்ச்சல் விட்டு வளர்க்கலாங்க. ஆனால் இந்த கோழி அப்படி கிடையாதுங்க, பண்ணை மெத்தேட்லேயே வளர்க்கலாம். நம்ம ஊர் சிறுவடை கோழி மாதிரியே தான் இருக்குங்க. பண்ணை மெத்தேட்லேயே நீங்கள் ரெண்டாயிரம் பீஸ் இல்லை ஒரு பத்தாயிரம் பீஸ் கூட நீங்கள் பண்ணையில் வளர்க்குறதுனாலும் வளர்க்கலாங்க. இந்த கோழியில் வந்து இந்த கொத்திக்கிற பிரச்சனை கிடையாதுங்க. அதனால தான் இந்த கோழி வந்து நிறைய பேர் லைக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க.
இப்போ உங்ககிட்ட எவ்வளோ கோழிகள் இருக்குங்கண்ணா?
ஆனால் நம்மக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு தாய்க்கோழி இருக்குண்ணே. இப்போ வந்து நம்ம லைவ் ஸ்டாக் வந்து எட்நூறு தாய்க்கோழி வச்சுருக்கோம். இது போக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மந்த் ஓல்டு எப்பயுமே மந்த்லி வந்து ஒரு மூவாயிரம் கோழி வந்து ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். இது இல்லாமல் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கோழி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோழி மந்த்லி ஸ்டாக் இருக்கும். இது போக யாராவது ரொம்ப பெரிய சைஸ் வேணும், எங்களுக்கு ஒரு ஒன் கேஜி முட்டையிடுற ஸ்டேஜில் வேணும்னா டைம் கொடுத்தாங்கன்னா நாங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். அதுவும்.